Glory to God. அனுபவ சாட்சி பெந்தெகோஸ்தின் பேரொளி, Jul மாதம். என் தாழ்வில் என்னை நினைத்தவர். என் பெற்றோருக்கு விவாகமாகி 8 வருடங்களாக பிள்ளை இல்லாதிருந்தது. தங்களுக்கு ஒரு பிள்ளை கிடைக்கும்படி அவர்கள் பல பிரயாசங்களை மேற்கொண்ட போதிலும் அவற்றினால் யாதொரு பலனும் உண்டாகாமல் போகவே அவர்கள் மிகுந்த மனவேதனைக்குள்ளாயினர். கடைசியாக அவர்கள் கர்த்தராகிய இயேசுவை குறித்து கேள்விப்பட்டு அவரிடத்தில் வேண்டிக் கொண்டார்கள். அவர் என் பெற்றோருக்கு இரங்கி அவர்களுக்கு மொத்தம் 9 பிள்ளைகளாக தந்தார். நான் என் தாயாருக்கு 8வது மகனாக பிறந்தேன். பிற்பாடு நாங்கள் கர்த்தரால் TPM சபைக்கு வழிநடத்தப்பட்டோம். அச்சபையின் ஞாயிறு பள்ளியில் சேர்ந்து படிக்கவும் சத்தியங்களை அறிந்து கொள்ளவும் அவர் எனக்கு கிருபை செய்தார். நான் என் சிறு வயதில் என் பெற்றோருடன் சேர்ந்து சபை ஆராதனைகளில் பங்கு பெற்று வந்த போதிலும் கர்த்தருடைய அன்பை அறியாதவனாக ஆவிக்குரிய காரியங்களில் பற்றுதல் அற்றவனாகவே வளர்ந்து வந்தேன். என்னுடைய 12வது வயதில் ஒரு நாள் நான் வலிப்பு வியாதியினால் தாக்கப்பட்டேன். அது முதல் நான் பள்ளிக்கு போகும் வழியில் எதையாவது கண்டு பயந்துவிட்டால் மீண்டும் அவ்வியாதி என்னை தாக்குவது வழக்கம். இவ்வாறு அவ்வியாதி என்னை தாக்கும் போதெல்லாம் குறைந்தபட்சம் 1 மணி நேரம் நான் சுய நினைவற்றவனாக இருப்பேன். என்னோடு கூட அதே பள்ளியில் பயின்று வந்த என்னுடைய சகோதரன் என்னை வீட்டுக்கு தூக்கி கொண்டு வருவான். என்னுடைய சுகமாகுதலுக்காக என் பெற்றோர் பல மருத்துவர்களை அணுகினர். நான் பல மாத்திரைகளை உட்கொண்டும் எனக்கு சுகம் கிடைக்கவில்லை. என்னுடைய பெற்றோர் என் மேல் மிகவும் பிரியமாயிருந்தபடியினால் எனக்கு உண்டாயிருந்த இவ்வியாதியின் நிமித்தம் அவர்கள் மிகவும் மனம் வருந்தினர். முடிவாக அவர்கள் ஜெப உதவி நாடி தேவ ஊழியர்களிடம் என்னை கொண்டு சென்றனர். என்னுடைய வியாதி நிமித்தமாக சில நாட்கள் நான் கர்த்தருடைய வீட்டில் தங்க நேர்ந்தது. அவ்வாறு அங்கே நான் தங்கியிருந்த நாட்களில் கர்த்தருடைய ஊழியம் என்றால் என்ன, இந்த தேவ ஊழியர்கள் யார், தேவன் எவ்வளவாக என்னை நேசிக்கிறார், நான் எப்படி அவரை நேசிக்க வேண்டும் போன்றவைகளை அறிந்து கொண்டேன். பின்பு ஒரு தேவ பிள்ளையின் மூலமாக ஒரு கன்வென்ஷனில் நடைபெற்ற தெய்வீக சுகமளிக்கும் ஆராதனைக்கு நான் வழி நடத்தப்பட்டேன். அங்கு நான் தேவ சமூகத்தில் அமர்ந்து, ஆண்டவரே, நீ என் நோயை முற்றிலும் நீக்கி என்னை சுகமாக்குவீரானால் நான் என் வாழ்நாளெல்லாம் உமக்கு ஊழியம் செய்வேன் என்று பொருத்தனை பண்ணி கர்த்தரிடத்தில் ஜெபித்து கொண்டிருந்தேன். அந்நேரமே கர்த்தருடைய வல்லமை என்னை தொட்டதை நான் உணர்ந்தேன். 3 வருடங்களாக என்னை வியாதனைப்படுத்தி கொண்டிருந்த அந்த வியாதி என்னை விட்டு அகன்றது. நான் பூர்ண சுகம் பெற்றேன். அதற்கு பின்னர் ஒருபோதும் அவ்வியாதி என்னை தாக்கவில்லை. வல்லமையுடையவர் மகிமையானவைகளை எனக்கு செய்தார்.
இது கர்த்தர் என்மேல் வைத்திருக்கும் அன்பை நான் தனிப்பட்ட விதத்தில் ருசித்தறிந்த முதல் சந்தர்ப்பமாகும். அது முதல் நான் அவரை என் முழு இருதயத்தோடும் நேசிக்க ஆரம்பித்தேன். என்னுடைய பாவங்களை நான் அவரிடத்தில் அறிக்கையிட்டேன். அவர் கிருபையாக என் பாவ மன்னிப்பாகிய ரட்சிப்பை அளித்தார். அதைத் தொடர்ந்து அவர் தமது பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை எனக்கு ஈவாக தந்தார். நான் சத்தியத்திற்கு கீழ்ப்படிந்து ஞானஸ்தானம் பெற்றுக்கொண்டேன். என் படிப்பையும் கர்த்தர் ஆசீர்வதித்து வந்தார். நான் என்னுடைய பள்ளி படிப்பின் முடிவை நெருங்குகையில் என் சக மாணவர்களின் பலர் எனக்கு நண்பர்களாயினர். அவர்களோடு நான் கொண்ட நட்புறவினால் என்னை அறியாமலேயே நான் கிறிஸ்துவின் அன்பை விட்டு நாளுக்கு நாள் விலகிச் செல்ல ஆரம்பித்தேன். பல விதங்களில் கர்த்தர் என்னோடு பேசி என் தவற்றை எனக்கு உணர்த்திய போதிலும் நான் அவருக்கு கீழ்ப்படிய மனதற்றிருந்தேன். கல்லூரியிலும் இந்நிலை நீடித்தது. ஒரு நாள் ஒரு சம்பவத்தின் வாயிலாக உலக சிநேகம் மாயை என்பதையும் அது ஒரு கண்ணி என்பதையும் நான் விளங்கிக் கொள்ளத்தக்கதாக கர்த்தர் என் மனக்கண்களை திறந்தார். அப்பொழுது நான் அந்த அடிமைத்தனத்தினின்று விடுதலை பெற அவருடைய சகாயத்தை நாடினேன். அவர் தமது அளவற்ற கிருபையினால் அக்கண்ணியினின்று என்னை தப்புவித்தார். நான் வளர வளர உலக மேன்மைகள் என்னை கவர்ந்து கொள்ளவே என் சிறு வயதில் நான் கர்த்தரிடத்தில் செய்திருந்த பொருத்தனையை முற்றிலுமாக மறந்துவிட்டேன். ஆயினும் கர்த்தரோ அதை மறக்கவில்லை. நான் என்னுடைய கல்லூரி படிப்பை முடித்த பின்னர் அவர் அதை எனக்கு நினைவூட்டினார். 2015ஆம் ஆண்டு நடைபெற்ற வாலிபர் முகாமுக்கு 3 நாட்கள் முன்னர் எங்களது சபை ஆராதனையில் சுமார் 15 தீர்க்க தரிசனங்கள் உண்டாயின. அவை அனைத்தும் குறிவைக்கப்பட்ட அம்புகள் போல் நேரடியாக என் உள்ளத்தில் ஊடுருவி பாய்ந்தன. எனக்கு ஊழியம் செய்வதாக எனக்கு பொருத்தனை செய்துவிட்டு என்னை விட்டு தூரமாய் போய்கொண்டிருக்கிற என் மகனே என்று தேவன் என்னை அழைத்து என்னை பற்றிய தமது நோக்கத்தை குறித்து அவ்வேளையில் என்னோடு பேசினார். அவருடைய வார்த்தைகளில் அவர் என் மேல் வைத்திருந்த அனாதி சிநேகம் வெளிப்பட்டது. அதைத் தொடர்ந்து நான் வாலிபர் முகாமில் பங்கு பெற்றேன். அம்முகாமில் ஒரு நாள் அதிகாலை வேளையில் லூக்கா 14:26, 33 வசனங்களை எடுத்து வாசி என்று என்னுடன் பேசுகிற தெளிவானதொரு சத்தத்தை நான் இருமுறை கேட்டேன். நான் என் வேத புத்தகத்தை திறந்து அந்த வேத பகுதியை வாசித்த போது நான் கிறிஸ்துவின் அன்பினால் ஆட்கொள்ளப்பட்டு என்னை அறியாமலேயே நான் அழ ஆரம்பித்தேன். அன்றிரவு ஜெபம் வேளையின் போது அதிகாலையில் என்னோடு பேசியது யார் என நான் எனக்குள் சிந்தித்து கொண்டிருந்த போது கர்த்தர் என்னிடத்தில், நீ எனக்கு தேவை, ஆகையினால் நானே இன்று அதிகாலையில் உன்னோடு பேசினேன் என்றுரைத்து சீயோனின் அபிஷேகத்தால் என்னை நிரப்பினார். அது முதல் என்னுடைய பேச்சு, என் நடவடிக்கை, பழக்க வழக்கங்கள் யாவும் முற்றிலும் மாறிவிட்டன. என்னில் ஏற்பட்ட மாறுதல்களின் வாயிலாக நான் கர்த்தருக்குரியவன் என்பதை என் பெற்றோர் விளங்கி கொண்டனர். என் வாழ்நாளெல்லாம் அவருடைய சித்தத்தையே செய்யும்படி நான் என்னை முற்றிலுமாக தேவனுடைய அன்புக்கு அடிமையாக அர்ப்பணித்தேன். என் நிமித்தமாக கர்த்தர் என் குடும்ப சூழ்நிலைகளை மாற்றி என் வீட்டாரை ஆவிக்குரிய பிரகாரமாகவும் சரீர பிரகாரமாகவும் ஆசீர்வதித்தார். தெய்வ சித்தம் செய்வதற்கு எனக்கு இருந்த தடைகள் யாவும் ஆச்சரியமான விதத்தில் நீக்கப்பட்டன. என் பெற்றோருடைய சம்மதத்துடன் 2016ஆம் ஆண்டு நான் கர்த்தருடைய கனமான ஊழியத்துக்கென்று என்னை ஒப்பு கொடுத்து அவருடைய வீட்டிற்கு வந்து சேர்ந்தேன். கர்த்தருக்கு ஊழியம் செய்வதை நான் எனக்கு கிடைக்கும் மாபெரும் சிலாக்கியமாக கருதுகிறேன். அவரை நான் என் தகப்பனாகவும் தாயாகவும் மூத்த சகோதரனாகவும் எனக்கு எல்லாவற்றிற்கும் போதுமானவராகவும் அனுபவித்து வருகிறேன். நான் சிறுமையும் எளிமையுமானவர், கர்த்தரோ என்மேல் நினைவாயிருக்கிறார். அண்ட சராசரங்களையும் படைத்த தேவாதி தேவன் சிறுமையும் எளிமையுமானவனாகிய என்மேல் நினைவாயிருப்பதற்கு நான் எம்மாத்திரம்? நான் என் தாயின் வயிற்றின் முதல் இருந்தது முதல் என்மேல் நினைவுள்ளவராயிருந்து என்னில் அன்பு கூர்ந்து என்னை பாதுகாத்து என் வாழ்க்கையில் அற்புதங்களை செய்து என்னை தமக்கே சொந்தமாக தெரிந்து கொண்ட என் ஆண்டவரையே முடிவு பரியந்தம் சேவிக்கும்படி நான் என்னை அவரது கரங்களில் சமர்ப்பித்திருக்கிறேன். வழுவாதபடி அவர் என்னை காத்து தமது ஆலோசனையின்படியே என்னை நடத்தி முடிவிலே தமது மகிமையில் சேர்த்து கொள்வார் என நான் விசுவாசிக்கிறேன். எனக்காக தமது ஜீவனை கொடுத்தவரும் என்மேல் எப்பொழுதும் நினைவாயிருக்கிறவருமாகிய என் ஆண்டவருக்கே நான் சகல மகிமையும் செலுத்துகிறேன். சகோதரன் டேவிட், சென்னை.